அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து இவ்வுலகத்தை விட்டு மறுமைக்குள் கடந்து சென்ற பேராயர் எஸ்ரா சற்குணம் மற்றும் என்னுடைய சித்தப்பா தான் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி அவர்களுடைய இந்த திரு திருச்சபைக்கு ஆற்றிய சில காரியங்களை குறித்து நான் பேசினதை இந்த வீடியோவில் இடையில நீங்கள் பார்க்கலாம். இன்னும் அதில் சில காரியங்கள் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு அரசியலில் கிறிஸ்தவ பிஷப் இருக்கிறார் என்று சொன்னால் அது பேராயர் எஸ்ரா சற்குணம். அவருடைய வாரிசாக கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் என்கிற ஒரு தேசிய கட்சியை பதிவு செய்து அந்த கட்சியின் மூலம் நம்முடைய திருச்சபை பிள்ளைகளுக்கு ஏதாவது இடுக்கண் வரும்பொழுது அதை எதிர்த்து நிற்பதற்கு ஒரு பேட்ரியாட் போல, ஒரு கேடயம் போல எதிர்த்து நிற்பதற்காக தேவனுடைய ஆவியானவரால் இது இயக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் அமைப்பு கட்சி. எஸ்ரா சற்குணம் ஐயா போல நானும் ஒருவருக்கும் இந்த உலகத்தில் நான் பயந்த சரித்திரம் இல்லை. பெரிய பதவியில் இருக்கிறவங்களும் சரி, பெரிய பெரிய ரவுடிஸுக்கும் சரி, மற்றபடி எந்த ஒரு ஒரு மனிதனுக்கும் நான் இந்த உலகத்தில் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலன் கொடுக்கும். இன்றைக்கு எஸ்ரா சற்குணம் ஐயா கோதுமை மணியாய் இன்று விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிக் சல்யூட் கொடுத்து வீர வணக்கம் கொடுத்து விட்டு தான் இந்த வீடியோ மூலம் உங்களோடு கூட நான் பேசுகிறேன். அவர்கள் விட்டு சென்ற பணியை, இறைப்பணியை கதிரொலி மாணிக்கம் என்னுடைய அன்பு சகோதரி பேராயர் அவர்கள் மற்றும் மகுல பிரதம பேராயர், கமிஷனரி பேராயர் எல்லாரும் நடத்துவார்கள். ஆனால் அந்த அவர்கள் விட்டு சென்ற இறைப்பணியோடு சேர்ந்து அரசியல் பணியும் செய்வதற்காக கர்த்தர் என்னை இந்த உலகத்தில் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே இந்த கிறிஸ்தவ அமைப்புக்குள்ள, கட்சிக்குள்ள எல்லா திருச்சபை பிள்ளைகளும் நீங்கள் ஒன்றோடு ஒன்று இணைய வேண்டும். அதற்குரிய எல்லா கட்டங்களையும் நான் செய்ய ஆரம்பித்து விட்டோம். மொத்த இந்தியாவில் உள்ள அனைத்து டினாமினேஷன் திருச்சபை கிறிஸ்தவர்களும் ஒரு அம்பர்லாக்குள்ள வர வேண்டும். நமக்கென்று ஒரு பேங்க் வேண்டும். கேத்தலிக் கேத்தலிக் சிரியன் பேங்க்லாம் இருக்கிறது. அதே போல் நமக்கென்று ஒரு பேங்க்கு, இன்சூரன்ஸ் கம்பெனி, நாம் எல்லாரும் ஒரு பெரிய ஒரு ஒரு ஐக்கியத்திற்குள் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். நமக்கு ஒரு பிரச்சனை வரும் என்றால் இது ஒரு துக்ககரமான ஒரு கூட்டமாக உலக மக்கள் நினைத்தாலும் ஆன்மீக காரியத்தில் ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கைக்குள் ஐயா அவர்கள் பிரவேசித்திருக்கிறார்கள்.
பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களே எங்களுக்கு சித்தப்பா முறை. தங்கமேரி டீச்சர் வந்து பேராயர் எஸ்ரா சற்குணமுடைய தாயார். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது எனக்கு அவர்கள் தன்னுடைய கையினாலே தன்னுடைய சோயிங் மிஷின்ல என்னுடைய யூனிஃபார்ம் கால்ஷீட் எல்லாம் தச்சு கொடுத்தது கண்முன் இருக்கிறது. pannaivilai என்று சொன்னால் அது கிறிஸ்தவ வரலாற்றில் ஒரு பெரிய இடம் பெற்றிருக்கிறது. முதலாவது பேராயர் என்று சொன்னால் பேராயர் எஸ்ரா சற்குணம் ஐயா. அதே குடும்பத்திலே கிறிஸ்டோபர் ஆசிரியர் அவர்கள் மதுரை CSI டயசிஸ் பேராயராக விளங்கினார்கள். எல்லாரும் அறிந்திருக்கிறோம். thoothukudi யில CSI பிஷப் தேவ சகாயம் அவர்களும் pannaivilai. ஆகவே இந்த pannaivilai thoothukudi மாவட்டத்தில் பண்ணைவிளையில ஆண்டவருடைய அபிஷேகம் இருக்கிறது என்பது விளங்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, பேராயர் என்று சொன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரே பேராயர் தான். நான் ஒரு காரியத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு அரசு காரியத்துல ஒரு ஆப்ளிகேஷனுக்காக ஐயா பார்க்க செல்லும் பொழுது அவங்க அவங்களுடைய பிஎஸ்ஓட்ட போன்ல பேச சொல்றாங்க, யாரு ஆற்காட்டு வீரசாமி மினிஸ்டர்கிட்ட. அப்ப அவர் போனை எடுத்துட்டு பயந்து பயந்து, மந்திரி இருக்காங்களா மந்திரி இருக்காங்களா? அப்ப இவங்க போனை கையில ஸ்பீடா பிடுங்கி மந்திரி முந்திரிட்டு பேராயர் பேசுறேன் அப்படின்னு ஒரு கணித்த குரல்ல சொன்னாங்க. அவ்வளவுதான். பாருங்க, எவ்வளவு ஒரு ஒரு அந்தஸ்துல திமுக கட்சியில இருந்தாங்க என்பது உலகம் அறியும். பேராயர் என்று சொன்னாலே திமுக எல்லாருக்கும் தெரியும், எஸ்ரா சற்குணம் ஐயா தான். அது மாத்திரமல்ல, மறைந்த கருணாநிதி ஐயா அவர்களுடைய பெட்ரூம் வரைக்கும், அவர்கள் லுங்கியோடு இருக்கும்போது பெட்ரூம் வரைக்கும் உரிமையாக செல்லக்கூடிய கட்சி நபர் கூட கிடையாது, ஐயா மாத்திரம்தான் செல்வாங்க. இப்பொழுது கூட முதலமைச்சராக இருந்தவங்க வந்து வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அவர் பதவியேற்ற உடனே முதல்ல அப்பாவுடைய கல்லர் சமாதிக்கு சென்றாங்க. அதற்கு அப்புறம் எஸ்ரா சற்குணம் ஐயாட்ட வந்து ஆசீர்வாதத்தை வாங்கி சென்றாங்க. இப்படி திமுக குடும்பத்துல, கருணாநிதி ஐயா குடும்பத்துல நகமும் சதையுமாக குடும்பத்தில் ஒரு முக்கிய நபராக விளங்கினார்கள். அது மாத்திரமல்ல, குஜராத்ல ஒரு மத கலவரம் ஏற்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் அநேக தேவாலயங்கள் தீக்கிரைக்கப்பட்டு நிறைய போதகர்கள் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள். அப்பொழுது இவர்கள் கிறிஸ்தவத்தின் சார்பாக குஜராத் மாநிலத்தில் சென்று அதை சமாதானப்படுத்துவதற்காக செல்லும் பொழுது அங்கு உள்ள தீய சக்திகள் ஐயாவை தாக்கினார்கள், காயப்படுத்தினார்கள், மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் மொத்த தமிழகமும் ஐயாவுக்காக கருத்தோடு பாரத்தோடு ஜெபித்தோம்.
சரியாக ஒரு வாரத்திற்குள்ளாக ஒரு பெரிய நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்படுத்து ஐந்து லட்சத்திற்கு மேலாக மக்கள் பூமிக்கடியில் புதைக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் கர்த்தர் அவர் ஒரு நீதிமான் என்பதை விளங்கப்படுவதற்காக ஒரு நீதிமான் மீது கை வைத்தபடினால் இயற்கையே சீற்றம் கொண்டு லட்சக்கணக்கான ஜனங்களை விழுங்கி சென்றது. அப்படிப்பட்ட தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட உலக பிரகாரமாக மற்றபடி எல்லா கிறிஸ்தவத்திலையும் எல்லா திருச்சபையும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேவதாசர் இன்றைக்கு படுத்துக்கு இருக்கிறார் என்றால் அவர் இதோடு முடியவில்லை. அவன் மரித்தாலும் பிழைத்திருக்கிறான் என்ற வார்த்தைப்படி ஐயா இன்றும் பிழைத்திருக்கிறார். இந்த உலகம் அழியும் வரை அவருடைய பெயர் இந்த பூமியிலே பிரஸ்தாபமாயிருக்கும். நிச்சயமாக என்னுடைய சகோதரி கதிர் கதிரொளி மாணிக்கம் மற்றும் மதி சகோதரிகள் அவருடைய வித்தாக இந்த ஊழியத்தை தொடர்ந்து கம்பீரமாக நடத்துவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக ECI திருச்சபை இன்னும் அதிகமாக வளரும். அவர்கள் கனவையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு பிரதம பேராயர்கள், ஆயர்கள் மற்றும் கமிஷனரி பேராயர்கள் எல்லாரும் அது உறுதுணையாக இருப்பார்கள், நடத்தி காட்டுவார்கள் என்பதில் மாற்று கருத்தில் வந்த ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பெரிய பிக் சல்யூட் நம்ம பிஷப் எஸ்ரா சற்குணம் ஐயாவுக்கு வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் அதை எதிர்த்து நிற்பதற்கு, அவர்களை தாக்குவதற்காக அல்ல, நாமும் எதிர்த்து அடிப்பதற்காக அல்ல, அவர்கள் நம்மை தாக்கும் பொழுது எதிர்த்து நிற்பதற்கு ஒரு அரசியல் கட்சி தேவை. அதை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த கட்சியின் சார்பில் ஐந்து தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன். மூன்று எம்பி தேர்தல்களையும் இரண்டு சட்டமன்ற தேர்தல்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். ஆகவே வரும் நாட்களில் பெரிய காரியத்தை செய்வார். அது மாத்திரமல்ல, திருநெல்வேலி thoothukudi CSI திருமணத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் என் மூலம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆன்மீக அணி CSITA TDTA TND ஆன்மீக அணி என்று ஒரு திருச்சபை அணியை உருவாக்கி அதில் ஒரு பரிசுத்தத்தை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். மொத்த இருபத்தி நான்கு திருமண்டலத்திலையும் ஒரு மாற்றத்தை, ஒரு ரிவைவலை கொண்டு வருவதற்காக கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்முடைய திருச்சபையும் வளர்ந்து பெருக வேண்டும். ECI திருச்சபையை நீங்கள் உற்று கவனித்தீர்கள் என்றால் அவர்கள் அங்குள்ள ஆயர்கள் எல்லாம் என்னோடு கூட பேசும் பொழுது எங்களுடைய திருச்சபையில் ஆத்துமாக்கள் நாளுக்கு நாள் பெருகுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில் ஆத்துமா பெருகவில்லை. திருமணமாகி குழந்தை பெற்று அப்படிதான் பெருகிறதே தவிர புதிதான ஆத்துமாக்கள் சரி உள்ள சபைக்குள் வரவில்லை. இதை நாம் கொண்டு வர வேண்டும். நாற்பத்தி நான்கு லட்சம் திருச்சபை மக்களை எண்பத்தெட்டு லட்சம் திருச்சபை மக்களாக உருவாக்குவதற்கு godfrey noble எடுத்திருக்கிற எல்லா காரியங்களிலும் தேவ கிருபை நிச்சயமாக வெளிப்படும். இன்றைக்கு பேராயர் எஸ்ரா சற்குணத்தை நாங்கள் விதைத்து விட்டு வந்திருக்கிறோம். இனி அதனுடைய பிரதிபலனை இந்த நாளிலிருந்து godfrey noble மூலம் நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருடைய கிருபை என்னோடு கூட நம்மோடு கூட என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. விசேஷமாக தகப்பனாரை இழந்திருக்கிற கதிரொளி மாணிக்கம் சகோதரிக்கும் மதி சகோதரிக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் அவர்களை வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்துவார். அப்பா விட்டு சென்ற எல்லா பணியையும் அவர்கள் இன்னும் தீவிரமாக செயல்படுத்துவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஐயாவை இழந்து தவிக்கிற திருச்சபை பிள்ளைகள், ஆயர்கள் மற்றும் பிரதம பேராயர்கள், சம்பந்தக்காரங்க யார் சுந்தர் சிங் பேராயர் ஐயா, எல்லாரையும் கர்த்தர் ஆறுதல் படுத்துவார். நிச்சயமாக நான் இன்றைக்கு போனது ஒரு திரு ஒரு ஒரு சிறப்பு ப ஒரு பாராட்டு விழா கூட்டத்திற்கு சென்றது போல தான் இருந்தது. யாருடைய முகத்தில் துக்கம் இல்லை. ஏனென்றால் அவர் மரித்தாலும் பிழைத்திருக்கிறார். நிச்சயமாக மரித்தாலும் பேசுவார். அவருடைய வார்த்தைகள் இன்னும் சமூக வலைதளங்கள் மூலம் அதை எதிரொலித்து கொண்டிருக்கும். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாமும் கர்த்தருக்காக அவர்கள் விட்டு சென்ற பணியை எல்லாரும் ஒருங்கிணைந்து திருச்சபை பாகுபாடின்றி எல்லாரும் ஒன்றாய் இணைந்து செயல்படுவோம். God bless you.